யார் தாண்டா இந்த அசுதோஷ் சர்மா? ஒரு சின்ன பயம் இல்லை, சின்ன பதட்டம் இல்லை, எதுவுமே இல்லை. என்னால அடிச்சு இந்த மச்சான் முடிக்கலும்னு சொல்லி ஒருத்தன் முடிச்சிருக்கிறான். அவன் தான் நேற்றையான் ஹீரோ அசுதோஷ் சர்மா. சரியோ, நேற்று என்ன நடந்ததுன்னு பாத்தீங்களா? நேற்று நடந்த மேட்ச்ல பொசிட்டிங் சேர்ந்த லக்னோ வந்து 20 ஓவர் முடிவுல 209 ரன்னுக்கு 8 விக்கெட் இழந்து தங்களை இன்னிங்ஸை முடிச்சு கொண்டு, அதிலேயே முக்கியமா நம்மட மிச்சல் மார்ஷ் 36 போல் 72 ரன்னையும், நிக்கோலஸ் பூரான் வந்து 30 போல்ல 75 ரன்னையும், அதிலேயே முக்கியமா 7 சிக்ஸையும் அடிச்சிருக்கிறார். அடிச்சு 209 ரன்னை வந்து லக்னோ அடிச்சுது. அப்ப 210 டார்கெட் ரெண்டு களமிறங்கின நம்மட டில்லி வந்து இந்த காலத்துல 210 ரன் எல்லாம் பெரிய ஒரு டார்கெட் இல்லை, சிம்பிள் அடிச்சு போடுவாங்க. ஒரு 220 230க்கு மேல அடிச்சா தான் அது ஒரு ஃபைட்டான ஸ்கோரா இருக்கும். அதை விட குறை அடிக்கிற எல்லாம் இந்த காலத்துல சின்ன விஷயம் யோசிக்க மழை டெல்லி விக்கெட் இழக்க வலிக்கிட்டு, அது 7 ரன்னுக்கு 3 விக்கெட் இழந்துடுது 2-2 ஓவர்ல. சரியோ, அதுக்கு பிறகு வந்து அக்சார் பட்டேலும் டூப்ளசியும் சேர்ந்து ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்பை போட்டாலும் ஒரு 50 ரன்னுக்கு பிறகு அவை ரெண்டு பேரும் அவுட்பட டெல்லி வந்து இனி தோத்து போட மாட்டே எல்லாரும் நினைச்சிட்டோம். அப்பதான் களத்துக்கு வந்தவ ஸ்டெப்பும் சர்மாவும். சரியோ, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டாலும் இந்த மேட்சை வீரா முடிக்கல அன்னைக்கும் போது ஸ்டப்ஸ் வந்து அவுட்பட்டு வெளியில போட்டேன். சரி, ஸ்டப்ஸ் போனாலும் நான் தனியாக ரெண்டு அடிச்சு முடிப்பேன்டா இந்த மச்சை அப்படின்னு சொல்லி அசுதோஷ் சர்மா வந்து தனியாக ரெண்டு அடிச்சு முடிஞ்சு, அதுவும் கடைசி நேரம் மோஹித் சர்மா வந்து நல்ல சிங்கிள் ஒன்றை தட்டி கொடுத்து நல்ல ஒரு சப்போர்ட் ஒன்றை கொடுத்தாரு பதட்டப்படாம. அவற்றை உதவியோட சேர்ந்து நேற்று வந்து மச்சை அடிச்சு முடிச்சு போட்டாங்க டெல்லிக்காரங்க.